ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முருகர் பிறந்த கதை தெரியுமா? ஸோ முருகர் வந்து சிவன் பெருமானுடைய நெற்றிக்கண்ணில இருந்து பிறந்தாரு அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். அதாவது முருகருடைய பிறப்பிற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி தெரியுமா? உடனே எல்லாரும் சூரபத்மனை வதம் பண்றதுக்காக தான் பிறந்தாருன்னு சொல்வீங்க. அப்படி கிடையாது. சிவபெருமானே போய் வரம் வாங்கின கதை தெரியுமா? அதாவது சிவபெருமானை நோக்கி தவம் இருந்துதான் எல்லாருமே சிவபெருமான் கிட்ட வரம் வாங்குவாங்க. அப்படிப்பட்ட சிவபெருமானே போய் ஒருத்தர்கிட்ட வரம் வாங்கினாரா? யாருன்னு தெரியுமா? ஆமாங்க, அவர்தான் சனத்குமாரர். அதாவது நம்ம முருகப்பெருமானுடைய முந்தைய ஜென்மம். அவர் வந்து சனத்குமாரர். அவர் வந்து பிரம்மாவுடைய பிள்ளையா இருந்தாருன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, முந்தைய ஜென்மத்துல பிரம்மாவுடைய பிள்ளையா இருந்தவர் தான் சனத்குமாரர். அவர் வந்து சிறந்த ஆற்றல் மிக்கவர். அதாவது நடக்க போறது தன் ஞான திருஷ்டியில முன்கூட்டியே அறியக்கூடியவர். அதாவது ஒரு நிகழ்வு நடக்க போகுது அப்படின்னா அதை வந்து முதல்லயே வந்து தெரிஞ்சுக்குவாரு. அது மூலம் எல்லாத்துக்குமே நல்லது பண்ணக்கூடிய ஆற்றல் பெற்றிருந்தவர். அந்த மாதிரி ஒருத்தர் இருந்தாருங்க. ஆமா, ஒரு டைம் சிவபெருமானும் பார்வதியும் பிரம்மாவை வந்து பாக்கறதுக்காக போனாங்க. பிரம்மாவை பார்க்க போகும்போது அங்க சனத்குமாரர் பேசின விதம், அவர் நடந்துகிட்டது, அவரோட புத்திசாலித்தனம் இதெல்லாம் பார்த்து நம்ம சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சுங்க. அப்போ நம்ம சிவபெருமான் சனத்குமாரர் கிட்ட கேக்குறாரு, உங்களுக்கு என்ன வரம் வேணும் கேளுங்க, நான் தரேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே சனத்குமாரர் இருந்துட்டு, வரமா? எனக்கு எந்த வரமும் வேண்டாம், ஆனா உங்களுக்கு ஏதாவது வரம் வேணும்னா சொல்லுங்க, நான் தரேன் அப்படின்னு சொல்லி சனத்குமாரர் சொல்றாரு. இதை கேட்ட சிவபெருமானுக்கு, என்னடா இவ்வளவு நாள் நம்ம கிட்டதான் எல்லாரும் தவம் இருந்து வரம் கேட்பாங்க, ஆனா இப்ப நமக்கே ஒருத்தர் வரம் தரேன்னு சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன வரம் கேட்கலாம் அப்படிங்கும்போது நம்ம சிவபெருமான் கேட்கிறாரு, நீங்க வந்து எனக்கு மகனாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னு சொன்ன உடனே சனத்குமாரர் இருந்துட்டு, ஓகே, சிவபெருமானுடைய ஆசையோட நான் சிவ அம்சத்துல உங்களுக்கு மகனாக பிறக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஓகே, சிவபெருமானுடைய அம்சத்துல அவர் பிறப்பாரு, ஓகே. ஆனா பார்வதி தேவி இல்லாம சிவனுடைய அம்சத்தை மட்டுமே பிறக்கிறாரே, அப்போ பார்வதி தேவி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவிக்கு ஒரு கலக்கம். இப்படியே வரம் கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் சில காலங்கள் போயிடுச்சு. பல காலங்கள் முடிஞ்சு சிவபெருமான் வந்துட்டு தவம் இருக்கிறாரு. சிவபெருமான் பார்வதியை விட்டு பிரிஞ்சு கொஞ்சம் தனிமையில தவம் இருக்கிறாரு. அந்த மாதிரி டைம்ல தான் ஓகே, நம்ம முருகர் பிறக்கிறதுக்கான கரெக்டான டைம் வந்துருச்சு, நம்ம அரக்கருடைய அட்டூழியங்கள் அதிகமாயிருச்சு, சூரபத்மன் வந்து எல்லாரையும் ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு, இதற்கு வந்து முருகருடைய அவதாரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் சரியான டைம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அப்போ சிவபெருமானை வந்து கோபப்படுத்தணும், சிவபெருமானுடைய தவத்தை கலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மன்மதனை அனுப்புறாங்க. மன்மதன் வந்து அவருடைய நடனமாடி அவருடைய மன்மத அம்பு இருக்கு இல்லைங்களா, கரும்பு வில், அதை விட்டுட்டு சிவபெருமானுடைய தவத்தை கலைக்க பாக்குறாரு. உடனே கோபமாக பார்த்த சிவபெருமானினுடைய நெற்றி கண்ணிலிருந்து தீப்பிழம்புகள் வந்துச்சுங்க. அந்த தீப்பிழம்புகள் 6 பொறிகளாக ஒரு ஆத்துல வந்து விழுகுது. அது வந்து பொய்கை. அந்த தீப்பொறிகள் விழுந்த அந்த ஆறு தான் வந்து சரவண பொய்கை அப்படின்னு சொல்லுது. 6 தாமரை மலர்கள்ல அந்த தீப்பொறிகள் விழுகுது. அந்த தீப்பொறிகளுடைய உஷ்ணத்தை வந்து அந்த சரவண பொய்கையாலேயே வந்து தாங்க முடியல, ரொம்ப வந்துட்டு வெப்பம் அதிகமா இருக்குது. ஸோ அதனால என்ன பண்றாங்க, அந்த 6 தாமரை மலர்களையும் கொண்டு போய் கங்கா தேவி கிட்ட கொடுத்துடுறாங்க. கங்கா தேவியாலையும் வந்துட்டு அந்த உஷ்ணத்தை தாங்கவே முடியல. உடனே என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கங்கா தேவி பிரம்மதேவர் கிட்ட போய் கேக்குறாங்க. இந்த சூட்டை வந்து என்னால தாங்கவே முடியல, இதுல இருந்து நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்கும்போது, அதாவது ஒரு தாய்க்கு மீறின சக்தி கிடையவே கிடையாது, நீங்க இந்த 6 தாமரை மலர்களையும் சரவண பொய்கையிலேயே விட்டுருங்க. சோ எந்த ஒரு கஷ்டம்னாலும் அவங்க அம்மா வந்து அதை பொறுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே கங்கையும் அந்த 6 தாமரை மலர்களையும் சரவண பொய்கையிலேயே கொண்டு போய் சேர்த்துடுறாங்க. உடனே பார்வதி தேவி அந்த 6 குழந்தைகளையும் வந்துட்டு ஒன்னா இணைக்கிறாங்க. அதாவது 6 முகம் ஓர் உடல் கொண்ட ஒரு குழந்தையா இணைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கார்த்திகை பெண்களோட உதவியையும் நாடுறாங்க இவங்களை வளர்க்கறதுக்காக. இவங்க கொஞ்சம் வளர்ந்த உடனே இவங்க அறுவரையும் ஒரே குழந்தையாக வந்து மாற்றி நம்ம பார்வதி தேவி அவங்களுக்கு வந்து பல சக்திகளை கொடுக்கறாங்க. ஆமாங்க, அவர் தாங்க நம்ம முருகர். அதாவது முருகர் பிறந்ததுக்கு அப்புறம் முருகர் சூரபத்மனை வதம் பண்ணாரு, அந்த மாதிரி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா முருகருடைய பிறப்புக்கே காரணம் அந்த முருகருடைய முற்பிறவி. இதெல்லாம் வந்து அதிகமா தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்துட்டு எல்லாருக்கும் தெரியாம இருக்கலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து முருகர் பிறந்த கதை. ஸோ இதே மாதிரி எல்லாருக்கும் தெரியாத சுவாரஸ்யமான கதைகளோட மறுபடியும் உங்களை மீட் பண்றேன். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.
நீங்க எல்லாரும் இங்க எப்படி வந்தீங்க?